ஆங்கர் டிடி அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் வேதாளம் படத்தில் நான் தான் அஜித் சார் தங்கச்சியாக நடிச்சிருக்க வேண்டியது, அப்போது அந்த சான்ஸை நான் மிஸ் பண்ணிட்டேன், செகண்ட் ரவுண்டுக்காக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு செம்மையான விஷயத்த ஷேர் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவியில் ஆங்கராக இருந்தவங்க டிடி அவர்கள். அண்ட் இவங்க நம்ம தல அஜித் சாரோட மிகப்பெரிய ரசிகை. நம்ம தல அஜித் சாரை பற்றின ஷோவில் இவங்க தான் ஷோ பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்ப இவங்க டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் இவங்களுக்கு ஒரு நீ சர்ஜரி நடந்தது. அந்த நேரத்தில் தான் வேதாளம் படத்தோட சான்ஸ் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. பட் அது அஜித் சாரோட படம்னு இவங்களுக்கு தெரியாது. இவங்க கிட்ட வந்து ஸ்டோரி சொல்லிட்டு நீங்க இந்த ரோல்ல நடிக்கணும் அப்படின்னு சொன்னப்ப இவங்க டக்குன்னு முடியவே முடியாது, இப்ப இருக்க என் ஹெல்த் கண்டிஷனுக்கு என்னால படம் பண்ண முடியாது அப்படின்னு ஜஸ்ட் நார்மலா சொல்லிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறம் நாம இப்படி சொல்லிட்டோமே, அந்த படத்துல நடிச்சிருக்கலாமா அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தாங்களாம். ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுமா அது வேதாளம் படம், அஜித் சாருக்கு தங்கச்சியா நடிக்கிற வாய்ப்பு அப்படின்னு. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் சொல்றேன், இந்த விஷயத்த அஜித் சார் பார்த்தீங்கன்னா நான் சாரி கேட்டுக்கிறேன், என்னால் என் ஹெல்த் கண்டிஷனால அப்போ என்னால் நடிக்க முடியல, நான் செகண்ட் ரவுண்டுக்கு வெயிட் பண்ணுறேன், எப்போ உங்க கூட நடிக்க சான்ஸ் கிடைக்கணும் அந்த மொமெண்ட்டுக்காக நான் செம்ம வெயிட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு அந்த ஸ்டேஜில் ஓப்பனாக சொல்கிறாங்க. அண்ட் சிறுத்தை சிவா டைரக்ஷனில் வேதாள படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். அண்ட் அதில் லட்சுமி மேனன் தங்கச்சி ரோலில் நடிச்சாங்க. அண்ட் டிடி அவர்கள் நடிச்சிருந்தாலும் அந்த ரோல் மிக சிறப்பாக தான் இருந்திருக்கும். ஸோ ஒரு நல்ல பட வாய்ப்பை அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க. சீக்கிரமே நம்ம தல அஜித் சார் கூட நடிக்க சான்ஸ் கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிடி சொன்ன இந்த விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸில் கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.